அனைவரும் சீட்டு பக்கம் பொறுமை என்ன ஓடி ஓடி சீட்டு பாக்கெட் எடுத்து உடனே பந்தா.
ஓடு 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 ஓடு. ஆ ரைட்டு, ஓடிக்க ஓடிக்க, ஓடு ஓடு.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சிறிய மாட்டத்தி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள் பதினான்கு வண்டிகள் முதலாக வந்து கொண்டிருப்பது எஸ் பங்களாமணி பூசாரி கவுண்டன்பட்டி தேனி ராமான் பிரமா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ காளியம்மன் துணை அனுசியா தனலட்சுமி ஜக்கமால்புரம் ஜக்கமால்புரம் ஜக்கமால்புரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வடக்காய் செல்லியம்மன் துணை சத்யா சுடலைமணி சங்கம்பட்டி. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பவர்கள் கருப்பசாமி துணை மாரியப்ப நினைவாக உலகப்பத்து ஏஎம்பட்டி சூர்யா நடுவக்குறிச்சி. ஐந்தாவது ஆறாவது ஆமா ஈஸ்வரன் கச்சேரி தனவாணி விரோதம்.
போல போல.
திருச்செந்தூர் முருகன் துணை வீர் காப்பு சுத்துவாங்க திமுக ஒன்றிய துணை பெருந்தாய்வர் திமுக கிழக்கு ஒன்றிய தலைவர் கங்கணம்பட்டி.
ஆ மொத மாட்டை விட்டுரு, மொத மாட்டை மட்டும் விடு, மொத மாட்டை மட்டும். மெதுவா மெதுவா மெதுவா.
பங்களாமணி பூசாரி கவுண்டன்பட்டி பூசாரி கவுண்டன்பட்டி ராமசாமி தேனி ஸ்ரீ காளியம்மன் துணை கருப்பசாமி துணை அனுசியா தனலட்சுமி ஜக்கமால்புரம் அனுசியா தனலட்சுமி ஜக்கமால் புரமா சத்யா சுப்பிரமணி சங்க சத்யா. நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாதத்தை பதவியிலே ஒன்றல்ல இரண்டல்ல. உங்க லோகோ வந்து கொண்டிருப்பது உங்க லோகோ வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ராமர் பேட்டை பைக்கு லாரி இருக்கு, ஓட்டாளி கவனத்துக்கு லாரி இருக்குது, லாரி இருக்குது, லாரி இருக்குது. உங்க லோகோ வந்து கொண்டிருக்கிறது. ஆமா ஆமா, உங்க லோகோ வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டடி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு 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 வண்டிகள் உங்க லோகோ வந்து கொண்டிருப்பது பங்களாமணி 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 பூசாரி கவுண்டர் பட்டியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அனுசியா தனலட்சுமி ஜக்கமால் புறா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது நாமா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய் விருந்தா.
கேட்க ஒழுங்கா கேட்க மாட்டேன். ம்
திருச்செந்தூர் முருகத்துறை வி காசிபுரம் திமுக ஒன்றிய துணை பெருந்தலைவர் திமுக ஓட்டப்பிடாரம் திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் கக்கரப்பட்டி லட்சுமணன் விருந்தும் காளையா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு பங்களாமணி பூசாரி கவுண்டர் ஜக்கமால் புறம். மூன்றாவதாக மாமா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய் புறமா. சத்யா திருநெல்வேலி கந்த சத்யா திருச்செந்தூர் முருகத்துறை ஸ்ரீ காசி விஸ்வநாதன் திமுக ஓட்டப்பிடார ஒன்றிய துணை பெருந்தலைவர் ஓட்டப்பிடார திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் சக்கரப்பட்டி லட்சுமணன் விருந்தும் காளையா. கடுமையான போராட்டம். அரியா அரி அரிய அரி அரிய அந்த கதிரோடி பாண்டியன் அரசுரை
போ, முன்னாடி போ. மொத மாடை காட்டிட்டா
வேலாயுதம் ஆடிக்குமர நினைவாக கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாக வந்து கொண்டிருப்பது
போடு தள்ளி.
முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல அந்த சேர்ச்சிட்டு பந்தயத்தில் வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ காளியம்மன் துணை கருப்பசாமி துணை தனலட்சுமி அனுசியா சட்டமால்
இடம் கிடைச்சா விடுது. அப்படியே ரோடு புரியல. இல்லை, இடம் கிடைச்சா விடுங்க.
சட்டமால் புறம் செல்ல சாமி. வந்து கொண்டிருப்பது தானா ஈஸ்வரன் வேகப்படை சாசாதுரை தானா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் ராமன்.
போடு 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 போட்டுண்ணே.
திருநெல்வேலி சங்கப்பட்டி நோக்கி வருகின்ற சாரதி சங்கப்பட்டி திருநெல்வேலியில ஐசாத வந்து கொண்டிருக்கிறது, ஐசாத வந்து கொண்டிருக்கிறது. ஸ்ரீ காசி விஸ்வநாதன் திமுக ஓட்டப்பிடார ஒன்றிய துணை துணை பெருந்தலைவர் துணை பெருந்தலைவர் ஓட்டப்பிடார திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் கச்சரப்பட்டி லட்சுமணன் திருச்சி சாலை ஐந்தாவதாக ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு
விடுண்ணே, இந்த செட்டை விடுண்ணே. எப்படியும் செட்டை விடுண்ணே, எப்படியும் விடுண்ணே, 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 டப்புன்னு விடுண்ணே.
நினைவாக சிவானி கங்கார குடியா
இந்த செட்டில் எடுத்துக்கோண்ணே.
நினைவாக கவின் கவின் ரத்னகுமார் கம்பம் தேனி மாவட்டமா. கடுமையான போராட்டம் முதலாக வந்து கொண்டிருப்பது எஸ் பங்களாமணி பூசாரி கவுண்டன்பட்டி தேனி மாவட்டம், தேனி மாவட்டம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ காளியம்மன் துணை கருப்பசாமி துணை அதிசயா தனலட்சுமி ஜக்கமால் புறா.
ஆ போடு போட்டு.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மேலூர் தானா
ஓடி ஓடி முன்னாடி ஓடி.
ஐந்தாவது வந்து கொண்டிருக்கிறது காடு குமரன் நினைவாக சிவானி செக்காரக்குடி. ஆறாவது வந்து கொண்டிருக்கிறது காசி விஸ்வநாதன் ஒன்றிய திமுக செயலாளர் திமுக செயலாளர் தேனி மாவட்டமா?
ஓடிக்கிட்டே முன்னாடி. ஆ
முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பதினான்கு வண்டிகள் பதினான்கு வண்டிகள் முதலாக வந்து கொண்டிருப்பது பங்களாமணி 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 பூக்காரை கவுண்டம்பட்டி தேனி மாவட்டம். ஓட்டி வருகின்ற சாரதி கம்ப மரபு கம்ப மரபு. இது ரெண்டு கிட்டு பந்தயம் இருக்கு. மூணு டிக்கெட்டு ரெண்டு கிட்டு பந்தயம் இருக்கு, ரெண்டு கிட்டு பந்தயம் இருக்கு. யாரும் விட்டு போயிடாதீங்க. முதலிடத்தை பிடிப்பதற்கு கம்ப மரபீசா சக்கமால்புரம் செல்ல சாமியா, கச்சேரி தலைவர் ராமரா, சங்கரபேரி மாடி ராஜாவா, கோடலூர் அமரனா, சங்கம்பட்டி சுடல் கலையா, கம்பம்.
ம் ம்
முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சிறிய மாட்டடி மதேந்திரை ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள் பதினான்கு வண்டிகள் பதினான்கு வண்டிகள் முதலாக வந்து கொண்டிருப்பது எஸ் பங்களாமணி பங்களாமணி எஸ் பங்களாமணி பூசாரி கவுண்டம்பட்டியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தமிழ்ச்சின் திருப்படத்த தனலட்சுமி அனுசியா சக்கமால்புரா பக்கவாட்டில் தாடி குமரன் நினைவாக சிவானி சக்காரக்குடி சங்கரபேரி மாரிராஜா ஓட்டி வருகின்ற சாரதி. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது வேகமுடை தாத்தாதுரை தானா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய் புறா.
போ.
ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது மணியச்சி மாமசாமி நிலையே லிங்கம் ஏ வேலாயுதம்பரா போட்டி வருகின்ற சாரதிய கூடலூர் அமரன். ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு சந்தியா சுடலைமணி சங்கப்பட்டியா கோவிந்தராஜ்
தள்ளியே வச்சுக்கோண்ணே.
கோவிந்தராஜ் நினைவாக கவின் ரஞ்சித்குமார் கம்பமா.
அண்ணே கொஞ்சம் தள்ளியே வச்சுக்கோண்ணே. கொஞ்சம் தள்ளியே வச்சுக்கோண்ணே. ஓட்டு ஓட்டு.
சங்கராமணி பூசாரி கவுண்டன்பட்டி தேனி மாவட்டம். இரண்டாவதாக அனுசுயா தனலட்சுமி சட்டமாள் வரும். மூன்றாவதாக
எடுத்து போகணுமா? சரி, ஒன்று ஒன்று வாங்கிக்கோங்க. வா வா வா. எங்கப்பா போனேன்? ஆ சரி, இதுதான் பாய் மாம்ல. மாட்டு பின்னாடி சேர்த்துக்கா. போ. என்ன உள்ள வைட்டா? அண்ணே போனேன், அண்ணே போனேன், போனேன் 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 போனேன். இடம் கிடைக்குது போனேன். ஓடு ஓடு ஓடு. ஆ போட்டு போடு.
நம்ம பழங்க.
கருப்பசாமி துணை மொட்டகோபுரம் முனியசாமி துணை தாண்டி குமரன் நினைவாக தாண்டி குமரன் நினைவாக சிவானி சக்காரக்குடி சிவானி சக்காரக்குடி ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரவேலி மாரி ராஜா.
நாலு. இது நாலா? அதான். போ போட்டோம். ஆ எங்க
லிங்கம் ஏ லிங்கம் ஏ நான்காவதாக ஐந்தாவதாக
பாரு, இதுல போட்டோம்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறார். எஸ் மங்களாமணி எஸ் மங்களாமணி பூசாரி கவுண்டன்பட்டி எஸ் பூசாரி கவுண்டன்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதியா கம்பம் அரவிந்த் கம்பம் அரவிந்த் அரவிந்த் அட்டுக்குமார் அட்டுக்குமார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மதுரை சங்கரமேரி மாரிராஜா துணைச்சாரதி சரவணா. இறங்கி நின்றுக்கோங்க உங்க நல்லது. முதலாவது வந்து கொண்டு போட்டு போட்டோம். முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக இருக்க வாட்டி உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா.
ஆ ஓகே ஓகே.
எஸ் மங்களாமணி பூசாரி கவுண்டன்பட்டி தேனி மாவட்டம் தேனி மாவட்டம் ஓட்டி வருகின்ற ஜாரதி கம்பம் அரவிந்த் கம்பம் அரவிந்த் அரவிந்த் துணை சாரதி அட்டுக்குமார் அட்டுக்குமார் கிருஷ்ணசாமி துணை தாடி குமரன் நினைவாக சிவானி சக்காரக்குடி சிவானி சக்காரக்குடிய ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரமேனி மாரி ராஜா துணை சாரதி சரவணா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துடா. அடே மூணு அமரண்ணே சைக்கிள் போட்டு ஓடி வர்றாமல் போட்டு. அனுசியா தனலட்சுமி அனுசியா தனலட்சுமி சட்டமால்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி சட்டமால்புரம் செல்லசாமி துணை சாரதி சிவா. நான் காட்ட வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. வடிகட்டி மாதசாமி துணை ஏ லிங்கம் கே வேலாயுதபுரம் கே வேலாயுதபுரம் போட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அமரன் துணை சாரதி சதி. நான்கு வண்டிகள் தனியாக முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள் பதினான்கு வண்டிகள் பதினான்கு வண்டிகள்.
முதல்ல முதலாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார் எஸ் மங்களாமணி, எஸ் மங்களாமணி பூசாரி கவுண்டன்பட்டி, பூசாரி கவுண்டன்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் அரவிந்த் துணைச்சாரதி அட்டுக்குமார், அட்டுக்குமார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம்படி கருப்புசாமி துணை மொட்டக்கோபுர முனியசாமி துணை தாடி குமரன் நினைவாக சிவானி செக்காரக்குடி, சிவானி செக்காரக்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரபேரி மாரிராஜா துணைச்சாரதி சரவணா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம்படி ஸ்ரீ காளியம்மன் துணை கருப்புசாமி துணை தனலட்சுமி அனுசியா, தனலட்சுமி அனுசியா, தனலட்சுமி சக்கமால்புரம், சக்கமால்புரம். ஓட்டி வருகின்ற சாரதிய சக்கமால்புரம் செல்லச்சாமி துணைச்சாரதி சிவா. மூன்று வண்டிகள் தனியா நான்காவது முதலிடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா, தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா, அரவிந்தா செல்லச்சாமியா மாறி ராஜாவா, துணைச்சாரதி சரவணனா அட்டு குமாரா சிவாவா, எங்க பாத்துருவா? கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு அரவிந்தா மாரி ராஜாவா செல்ல சாமியா துணைச்சாரதி அட்டு குமாரா சரவணனா சிவாவா, எங்க பாப்பா? தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா, தேனி மாவட்டமா சுரேஷ் பங்களாமணி, பங்களாமணி பூசாரி கவுண்டன்பட்டி, பூசாரி கவுண்டன்பட்டி, பூசாரி கவுண்டன்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தாடி குமரன் நினைவாக சிவானி சக்காரக்குடி, தாடி குமரன் நினைவாக சிவானி சக்காரக்குடி, சக்காரக்குடி. பாட்டி வண்டியில் ஏறிக்கோ, சைட்டாலும் அடியில் ஏறிக்கணும். சின்னாட்டி அட்டு குமார வண்டியில ஏறிக்கணும், மாடு சைட்டாலும் வண்டியில ஏறிக்கணும். நம்ம அட்டையாக இறங்கி கடத்திக்கோங்க, தப்பு கிடையாது. மாடு சைட்ல இறங்கு வரையில வண்டியில ஏறிக்கோ.
ம் ம் ம்.
அந்த குமார யாராலும் பரவாயில்ல. மரம் கொப்பு சைட்ல கம்பி இருக்கு, எச்சரிக்கை ஓட்டிக்கோங்க.
எங்க?
கடுமையான போராட்டம், நிமிஷத்துக்கு நிமிஷம் ரிசல்ட் மாறிக்கிட்டே இருக்காங்க.
ரைட் ரைட்.
ரெண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக தனலட்சுமி அனுசியா சக்கமால்புரம், அனுசியா சக்கமால்புரமா சிவானி தாடி குமரன் நினைவாக சிவானி சக்கார குடியா. அரே வண்டியில ஏறிக்கோ, அடைக்க கூடாது தம்பி, அடைக்க கூடாது. வண்டியில ஏறிக்கோ, வண்டியில ஏறிக்கோ, அடைக்க கூடாது. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு சொல்லத்தாயா சொல்லிக்கிட்டு தான் இருக்க, மைக்கில் சொல்லாட்டே இருக்காங்க. அட்டுக்குமார வண்டியில அடிக்கும், வண்டியில ஏறிக்கோ, சைட்ல வரல வண்டியில ஏறிக்கோ, வண்டியில வரல சைட்ல வரல வண்டியில ஏறிக்கோ, யாரும் அடைக்க கூடாது பாத்துக்கோங்க. அதே சொல்லிக்கிட்டு தான் இருக்கு, சொல்லாமல என்ன சொல்லிட்டு தான் இருக்கு, சரியா? சொல்லாமல கிடையாது. மாடு சைட்ல வர சொல்ல முடியும். என்ன முதல்ல வந்து கொண்டிருப்பது நடைமுறை.
நீ இறங்கி இறங்கி போடாப்பா, உன் பரிசு செலவு.
முதலாக வந்து கொண்டிருப்பது முதலாக வந்து கொண்டிருப்பது S S Bangalamani S Bangalamani S Bangalamani Bangalamani Poosari Gounderpatti. அந்த ஒரு அடங்க அடக்க முடியாது தம்பி, இல்ல முடியாது முடியாது எடுக்கல ஒரு அடுத்து நியாயமா சும்மா ஓடி காது மோக்க மாமாடிதான்.
போட்டும் போட்டு தள்ளி போட்டோம், தள்ளி போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டோம்.
ஆமா, ஒரு கோடியே அடுத்து கிடையாது. யாரா சைக்கிள் சொல்லத்தான் செய்வாங்க. முதலாக வந்து கொண்டிருப்பது காட்டு போட்டு வாங்கிட்டு வாங்கிட்டு போனேன் போட்டு வாங்கிட்டு முதலாக வந்து கொண்டிருப்பது எஸ் பங்களாமணி பூசாரி கவுண்டன்பட்டி பூசாரி கவுண்டன்பட்டி தேனி மாவட்டம் முதலில் கொடியெடுத்து முதலாவதாக இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிவு. யார் யாரும் ஓடாதீங்க, சைக்கிள் யாரும் ஓடாதீங்க, சைக்கிள் யாரும் ஓடாதீங்க. போட்டு வாங்கிட்டு போனேன் கோட்டை தாண்டி தள்ளி பாட்டுங்க.
அண்ணே ஓடிக்கோ ஓடிக்கோ, கீரை குறைச்சிக்கோண்ணே.
முதலாவது எஸ் பங்களாமணி பூசாரி. ஏ தம்பி இருக்கா யாரும் ஓடாதீங்க, யாரும் ஓடாதீங்க, யாரும் ஓடாதீங்க. கோட்டை தாண்டி தள்ளி பாட்டுங்க. கடுமையான முதலாவது எஸ் பங்களாமணி பங்களாமணி பூசாரி கவுண்டர் பட்டி. இரண்டாவது அனுசியா வண்டியில அடிக்கும் பின்னாடி வண்டியில அடிக்கும். போன் பரிசு போட்டு போன் பரிசு தட்டி சென்றது பங்களாமணி பூசாரி கவுண்டன் பெட்டி. இரண்டாவதாக அனுசியா தனலட்சுமி சக்கமால் வரம். மூன்றாவது வரிசை தட்டி சென்றது சிவானி. அடுத்த சொல்ல முடியும். உங்க முன்னாடி இந்த ஆள் அடிச்சியா அது தங்கரபடி மகாராஜாவ என்ன அடிச்சா உங்க எங்க சைக்கிள். ஏ தம்பி என்ன நீ நீ அடிச்சீலப்பா.